Hi all, இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா சண்டே அன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்ற ஒரு விலாகு தான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ வந்து ஏன் இவ்வளோ லேட்டாக வந்து போஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. என்ன ரீசன்னா நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன். ஸோ அதனால் வந்து ரெகுலராக வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. ஒரு சில சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா கொஞ்சம் ரெகுலராக வந்து வீடியோ அது அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக வந்து அப்லோட் பண்ணுறேங்க. இப்போது ஞாயிற்றுக்கிழமைனாவே நம்ம எல்லார் வீட்லேயுமே சிக்கன் மட்டன் கம்பல்சரி ஏதோ ஒன்று வந்து எடுத்துருவோம். அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்புங்க. அதாவது வேலைக்கு போகிற பெண்களாகட்டும் வீட்டில் இருக்க பெண்களாகட்டுங்க, சண்டே அன்னைக்கு தான் நமக்கு எக்கச்சக்கமாக வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது இந்த வாரத்தில் ஆறு நாள் வந்து வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் சண்டே அன்னைக்கு தான் வேலை அதிகமாகவே இருக்கும். ஆனால் அந்த சண்டே என்ன நினைப்போம், நல்லா படுத்து தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா சிக்கனு மட்டன் லொட்டு லுஸ்க்குன்னு ஏகப்பட்டு சமைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் எனக்கு என் ஹஸ்பண்டுக்கும் வந்து ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து கூட வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சண்டே அன்னைக்கு ரெண்டு பேருமே ஒர்க்கு வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். அவங்க வந்து மீன் கழுவி கொடுத்தாங்கன்னா நான் மீன் குழம்பு வைப்பேன். ஸோ அது மாதிரி வந்து ஈக்குவலாக தான் ஒர்க்கு இருக்கும். அதனால் எனக்கு வந்து பிரச்சனையே இல்லை. உங்கள் வீட்டில் நீங்களாம் சண்டே அன்னைக்கு என்ன குழம்பு வச்சிங்க, சிக்கனா மட்டனா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வீட்டில் என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குக்கர் சாப்பாடு வந்து பிடிக்கிறது இல்லைங்களா. அதனால் என்ன பண்ணேன்னா சாப்பாடு வந்து வேக வச்சு வந்து வடிச்சுக்கிறதுங்க. அப்புறம் குக்கர் சாப்பாடு சாப்பிட்டா ப்ரெஷரு சுகரு என்னென்னமோ வருதுன்னு சொல்கிறாங்க. சரி நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி வேக வச்சு வடித்து சாப்பிட்டுக்கிறதுங்க. அப்புறம் பையன் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தான். சரி பயபுள்ள தூங்குது, தூங்குறதுக்குள்ளே வேலையை முடிச்சிடலான்னு பார்த்தா ஓடி வந்து இடுப்பில் ஏறிக்கிட்டான். அம்மா அம்மா என்னை தூக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி வேறு வழி இல்லாமல் அவனே இடுப்பில் வச்சு தான் வேலை செய்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஹஸ்பண்டை வந்துட்டு கொடுத்துட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு இருந்தார். இதாக பார்த்தீங்கன்னா மீன் குழம்புங்க. எப்போவுமே வந்து மீன் குழம்பு எங்கள் அம்மா சொன்ன ஸ்டைலில் தான் வந்து மீன் குழம்பு வைப்பேன். சும்மா மீன் குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நானே சமைச்சிட்டு நானே வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் மீனுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பொடி வந்து பரட்டி வச்சுட்டேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சு எடுக்கல, அதாவது தோசைக்கல்லே போட்டு ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்தாச்சு. அதான் சொன்னேன்ல, நான் ஒரு வேலை செஞ்சேன்னா என் வீட்டுக்காரர் வந்து ஒரு வேலை செய்வாங்க. நான் வந்து அந்த மசாலாம் பரட்டி வச்சேன், எங்கள் வீட்டுக்காரர் வந்து தோசைக்கல்ல வந்து போட்டு எடுத்துட்டாங்க. ஸோ சண்டேனாவே எங்கள் வீட்டில் ரெண்டு பேர்த்தோட வேலையுமே வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். அப்புறம் மற்ற டேஸ்லாம் பார்த்திங்கன்னா நானே வந்து சமைச்சிருவேன். எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் வீட்லேயும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லுங்கள். ஸோ எத்தனை வீட்டில் வந்து அவங்க ஹஸ்பண்ட்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அப்புறம் இதோட பார்த்திங்கன்னா சண்டே விலாக் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவதே உங்கள் pavideepak vlogs. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.